ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எவ்வளோ முடி கொட்டினாலும் சரி இந்த சீரம் நம்ம யூஸ் பண்ணாவே போதும், முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக நமக்கு ஸ்டாப் ஆகிட்டு முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த சீரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தலையில் கை வச்ச உடனேயே நிறைய பேருக்கு முடி கொட்டி அப்படியே கையிலேயே பிடுங்கிட்டு வரும். நமக்கு தலையில் சீப்பே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சீப்புலேயே அவ்வளோ முடி கொட்டிகிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கூட இந்த சீரம் யூஸ் பண்ணதுலேருந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது, நமக்கு நல்லாவே முடி வளருது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அட என்னடா இது சீப்பில் ஒரு முடி கூட வரலையே அப்படின்னு நமக்கே தோணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் இது. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு மிக்சி ஜாரம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. 5லேருந்து 6 கொத்து அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. இந்த கறிவேப்பிலைகள் மட்டுமே இந்த மாதிரி அந்த இலைகளை மட்டுமே எடுத்து மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா கடையிலேருந்து கரிசலாங்கண்ணி பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அல்லது இந்த மாதிரி காய வச்ச கரிசலாங்கண்ணி இலைகளை யூஸ் பண்ணிக்கலாம். இலைகளை காய வைக்கும்போது வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது, நிழலில் காஞ்ச இலைகளை பயன்படுத்தணும். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. கருஞ்சீரகம் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு ரோஸ்மேரி இலைகள் சேர்த்துக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் நிறைய கிடைக்கும் நமக்கு. 20 ரூபாய்க்கு வாங்கினாவே நிறைய கிடைக்கும். அதில் ஒரு டீஸ்பூனுக்கு தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. இது நாம் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நாம் அரைச்சது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டோன்னா ரொம்ப நல்லது. நம்ம அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான சில்வர் பாத்திரத்தில் கூட, அதாவது நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா பாத்திரம், அந்த பாத்திரத்தில் கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாம் இப்போ பவுடர் பண்ணதை ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இதை நாம் இப்போ தனியாக வச்சுக்கலாம். இப்போது நல்ல செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது நாம் இப்போ பவுடர் பண்ணது நல்லா மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். அப்போ தான் இது நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினோன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருட்களும் சேர்க்க வேண்டியிருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய பேர் எண்ணெயை காய்ச்சி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காய்ச்சி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி டைரெக்டாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டோம் இல்லைங்களா, இதில் நாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும் நமக்கு. நான் இன்றைக்கி கஞ்சி தண்ணி இல்லாத காரணத்தால் நார்மல் பச்சை தண்ணி சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கஞ்சி தண்ணி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக கஞ்சி தண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கும்போது அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி ஆற வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம பவுடர் பண்ணி அந்த பவுலில் போட்டோம் இல்லைங்களா, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நாம் இந்த மாதிரி வெயிலில் ஒரு 3 நாள் வச்சுக்கணும். முடி உதிர்வுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் விட்டமின் டியும் கூட. நமக்கு வெயிலேருந்து டைரெக்டாக விட்டமின் டி இந்த எண்ணெயில் படுறதால நாம் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். நாம் அந்த பாட்டில் அடைச்சி வச்சோம் இல்லைங்களா, தண்ணியில் காய்ச்சி அது கொஞ்சம் திக்காக இருக்கும் நமக்கு. அதை இந்த மாதிரி முடியிலேயே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதை அப்ளை பண்ணும்போது சும்மா அப்படி அப்ளை பண்ணாமல் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலைமுடியை நல்லா சீவிக்கணும். ஒரு முறை நல்லா தலைமுடியை சீவிட்டு அதுக்கப்புறமா தலையை நல்லா மசாஜிங் கொடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். தலைக்கு நல்லா மசாஜிங் பண்ணும்போது தான் அந்த தலைமுடியில் இருக்கிற வேர்க்கால்கள் வரைக்கும் அது போய் சேரும். இதனால் முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். எப்பப்போ நம்ம தலைக்கு குளிப்போமோ அந்த டைமில் தலைக்கு குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு போட்டு கூட குளிச்சுக்கலாங்க. எப்போவுமே நமக்கு அவ்வளோ முடி கொட்டுமே, இப்போ நமக்கு ஏன் இவ்வளோ முடி கொட்டலை அப்படின்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டியை இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாங்க. கரண்டி கொஞ்சம் சூடாகணும் நமக்கு, அவ்வளோதான். அந்த கரண்டி சூடானதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கரண்டியில் நம்ம இப்போ வெயிலில் வச்சோம் இல்லைங்களா எண்ணெய், அந்த எண்ணெயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றும் போது நல்ல வெள்ளையாக இருக்கும். இதுவே அந்த வெயிலில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பச்சை கலரில் கிடைக்கும். நம்ம கையில் எடுக்கும்போதும் பச்சையாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. அதுவே இந்த கரண்டியில் எடுத்து வச்சுக்கும் போதும் பாருங்கள் நல்ல பச்சையாக தெரியும். இப்போது கேஸ்டர் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கேஸ்டர் ஆயில் அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெயில் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல சூடோடு தலையில் எடுத்து தேய்ச்சிக்க கூடாதுங்க, கொஞ்சம் ஆற விடணும். தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்ததுக்கு அப்புறமா முடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நாம் எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இதை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போடும்போது பாருங்கள் முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நாம் இந்த மாதிரி போட்டுக்கணும். அல்லது நம்ம இரவு நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உச்சந்தலையில் ஒரு 5-6 சொட்டு விட்டு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கலாம். அப்போவும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எனக்கு நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி முடி வளர்ச்சியும் நல்லா தெரிஞ்சுது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே வந்து கமெண்ட் சொல்லுவீங்க, முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடுச்சு, முடி வளர்ச்சியும் தெரியுது அப்படின்னு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.